எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்க மக்களே, வணக்கம் மாணாக்கர்களே. உங்களுக்கு நான் சிறப்பான நல்ல ஒரு மருந்து ஒன்று எளிமையாக ஒன்று சொல்ல போகிறேன். அந்த மருந்து என்ன மருந்துன்னு கேட்டீங்கன்னா, அது பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து. அந்த மருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா திரிவங்க செந்தூரம். அந்த திரிவங்க செந்தூரம் உங்களுக்கு நான் சிறப்பாக சொல்லுகிறேன் மக்களே. அந்த திரிவங்கம்னு சொல்லக்கூடியது ஈயம், வெள்ளியம், காரியம், நாகம், இது மூன்றும் சேர்ந்து தான் திரிவங்கம்னு பேர் மாணாக்கர்களே. அந்த காரியம் வாங்கிட்டு வாங்க. காரியம் ஒரு 140 180 கிராம் காரியம் வாங்கிட்டு வாங்க. இந்த 140 180 கிராம் காரியம் வாங்கிட்டு வந்து அதை சோத்துக்கத்தாழை சாறில் நன்றாக உருக்கி உருக்கி 21 தடவை அதை உருக்கி உருக்கி அதை சாய்ச்சிடுங்க. உங்களுக்கு ஷார்ட்டாக எளிமையாக சொல்கிறேன். அந்த உருக்கி உருக்கி அதை சாய்ச்சி அதை எடுத்து அதை வச்சுட்டு அடுத்தபடியாக நாகத்தை கொண்டுட்டு வாங்க. நாகம்னா துத்த நாகம். அந்த துக்க நாகத்தையும் சிறப்பாக அதை நன்றாக அதை காய்ச்சி காய்ச்சி பழுக்க வச்சு இலுப்ப எண்ணெயில் அதில் 21 முறை நீங்கள் அதை உருக்கி அதை சாய்ச்சிங்கன்னா அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் கக்கி அதுவும் சிறப்பாக மாறிவிடும். அடுத்தபடியாக ரெண்டாவது வெள்ளியம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வாங்க. அதில் ஒரு வளம் எடுத்துக்குங்க. அந்த வெள்ளியம் ஒரு வளத்தையும் ஆட்டு அமரி ஒரு படி கொண்டுக்கிட்டு வந்து அந்த ஆட்டு அமரியில் உருக்கி உருக்கி அதில் ஒரு 9 தடவை நீங்கள் சாய்ச்சிங்கன்னா போதும். அது உள்ள வெட்டையாயிடும். அந்த மூன்றையும் ஒன்றாக நல்ல ஒரு குகையில் வச்சு அதை நன்றாக அதை உருக்கி, அந்த உருக்கி வரும் பொழுது அந்த மூணும் சேர்ந்து எந்த எடை இருக்கிறதோ அந்த எடைக்கு ரசத்தை நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும். அந்த ரசம் அப்படியே புட்டாக ஆயிடும். புட்டான உடனே அந்த புட்டை எடுத்து கல்வத்தில் போட்டு அந்த புட்டு எவ்வளோ இருக்குதோ அந்த எடைக்கு வெடியுப்பு சேர்த்து அந்த வெடியுப்பையும் இதையும் எளிமை அந்த நன்றாக அதை எலுமிச்சம் பழ சாத்தால் நன்றாக அரைக்கணும். அதை நன்றாக அரைச்சி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை நல்ல ஒரு மடக்கில் ஒரு அகலில் வச்சு அது மேலே மேலே மூடி அதுக்கு நல்லா சீலை வலுவாக செய்து அதில் நீங்கள் வந்து நல்ல ஒரு புடத்தை போடணும். ஒரு புடம் போட்டுட்டிங்கன்னா அந்த புடம் நல்லா வெந்து வெள்ளை வெள்ளேர்னு ஆயிடும். அதுக்கப்புறம் அந்த வெந்த அந்த புடத்தை மக்களே திரும்பவும் நீங்கள் அதை எடுத்து தண்ணியை விட்டு நன்றாக அரைக்கணும். அரைச்சி அரைச்சி தெளிவு இது வர மேலே வர வர பொறுமையாக பக்குவமாக இருத்து விட்டீங்கன்னா அடியில் நிற்கும். அந்த ஒயிட்டாக இருக்கிற பொருள் வந்து இருக்கும். அந்த உப்பாகப்பட்டது வெடியுப்பாகப்பட்டது மேலே கழண்டு விடும். அந்த வெடியுப்பாகப்பட்டது மேலே கழண்டு விடும், நல்லா இருக்கும். அந்த மாதிரி சிறப்பாக செய்து அதுக்கப்புறமாக அந்த அளவுக்கு வீரத்தை எலுமிச்சம்பழம் சாறு விட்டு நன்றாக அரைச்சி, அதுலேயும் வந்து எலுமிச்சம்பழம் சாறு விட்டு அரைச்சி அதை நன்றாக அதை வந்து நல்லா வெள்ளை தட்டி காய வச்சு வீரத்தை எலுமிச்சம்பழம் சாறு விட்டு நன்றாக அரைச்சி அது மேலே அந்த வெள்ளை மேலே அதை வந்து நீங்கள் வந்து கவசம் போட்டுடணும். கவசம் போட்டுட்டு அதை நீங்கள் ஒரு 10 வெரைட்டியில் நீங்கள் அதை புடன் போட வேண்டும். அந்த 10 வெரைட்டியில் புடம் போட்டுட்டிங்கன்னா அதை எடுத்து அதை வைத்து கொண்டு அதை மறுபடியும் என்ன செய்கிறீங்க, அது புடமாக நல்லா வெளுத்துடும். அதுக்கப்புறமாக புடமான உடனே துருசு வாங்கிட்டு வாங்க. துருசு வாங்கிட்டு வந்து அந்த கட்டியாக வாங்கிட்டு வந்து அது மேலே ஒரு குச்சால் வீரத்தை எலுமிச்சம்பழம் சாறு விட்டு அரைச்சி அதை எடுத்து அந்த வீரத்து மேலே அந்த எடுத்து அதை நல்லா பூசி அது திரும்ப அதெல்லாம் பூசி அரைச்சி போட்டுட்டிங்கன்னா அதுவும் அந்த சுண்ணத்தை குழப்பி போட்டிங்கன்னா நீரிடும். நல்லா வெளியே வெளியே வெயிலில் வச்சாலே போதும். புடம் இல்லை புடம் போட்டாலும் வைக்கலாம், சாறு நீரிடும். அதுக்கப்புறம் வெளியில் போகாது. அதை எடுத்து வந்து 100 கிராம் செம்பை உருக்கிட்டு 1 கிராமு கொடுத்தேன்னா தங்கமாயிடும். அதை எடுத்து வச்சுக்கிட்டு விற்று செலவு பண்ணி சிறப்பாக ஞானத்தையும் யோகத்தையும் பாருங்கள் மக்களே, பாருங்கள். இது வந்து சிறப்பாக உங்களுக்கு எளிய முறையில் நான் சொல்லியிருக்கேன், கேளுங்க. சந்தோஷம். இன்புற்று வாழ்க. வணக்கம். நாளை வேறு ஒரு காணொலியில் நான் வருகிறேன் மாணாக்கர்களே. நன்றி, வணக்கம்.